என்ன சொல்ல போற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறது வெஜிடபிள் பிரியாணி. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். 3 பச்சை மிளகா நான் கீராமல் தான் போட்டுருக்கேன், காரம் ஜாஸ்தி ஆகிடும்ன்ட்டு. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கி கலர் சேஞ்ச் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ராஸ்மல் போனதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3-4 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து போட்டிருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ், கேரட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்லாமும் ஆட் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி இது ரெண்டு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காய் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நான் தயிர் போட்டிருக்கேன், அதை காட்ட மறந்துட்டேன். ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் 1 டேபிள் ஸ்பூன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கரை முன்னாடியே வெந்நீரில் போட்டு ஊற வச்சு புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே போட்டு அது குழஞ்சிரும், அதனால் அதை லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். நல்லா கொதித்து வந்ததும் குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில், அவங்கவுங்க ரைஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. அடி பிடிக்கவே இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப மசாலாஸ்லாம் ஆட் பண்ணுறது இல்லை, அதனால் வந்து கலர் ரொம்ப இல்லை, லைட்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.